இன்று நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், மதங்களை படைத்தது கடவுளா மனிதர்களா? ஏன் பார்க்கிறோம் என்றால், நாம் ஒரு நூல் வெளியிடுகிறோம். சிலுவை நற்செய்தி என்றால் என்ன என்ற தலைப்பில் ஒரு நூல் வெளியிடப்படுகிறது. அதில் சின்ன குறிப்பிடத்தில் இருந்த ஒவ்வொரு கேள்விக்கும் சிலுவை நற்செய்திக்கான விளக்கம் தரப்படுகிறது. அதுபோன்று தரும் பொழுது 58வது கேள்வியை பார்த்தால் அது என்ன சொல்கிறது என்றால், பொது தீர்வை எப்போது நடக்கும் என்று ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு விளக்கம் கூறி வரும்பொழுது என்ன சொல்லப்படுகிற அந்த நூலில் என்றால், கடவுள் தன் குடும்பத்தை தேர்ந்தெடுக்க உலகில் பலவிதமான மதங்களை உருவாக்கி அதில் ஒரே ஒரு மதம் மட்டும் தன் குடும்பத்திற்காக உள்ள மதம் என்றும், மற்ற மதங்கள் எல்லாம் மனிதர்களுடைய வெவ்வேறு விதமான விருப்பங்களை வெளிப்படுத்தும் மதங்களாக இருக்க செய்தார் கடவுள். இந்த சூழலில் யாரெல்லாம் தன் குடும்பத்தில் சேருவதற்குரிய மதத்தை தேர்ந்தெடுத்து அந்த மத நம்பிக்கையை நம்புகிறார்களோ அவர்களையெல்லாம் தன் குடும்பத்தில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். இந்த இடத்தை மீண்டும் ஒரு முறை நீங்கள் கேட்டு பாருங்கள் அல்லது படித்து பாருங்கள். இவ்வளவுதாங்க திட்டம், கடவுளுடைய மீட்பு திட்டம். கடவுள் இந்த உலகத்தில் என்ன செய்கிறார் என்றால் இதுதான் செய்கிறார். இதை சுருக்கமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் இதை பார்க்கலாம். இப்ப இதுல ஒரு பிரச்சனை எங்கன்னா வருதுன்னா, கடவுள் பலவிதமான மதங்களை உருவாக்கி அப்படின்னு வரும்போது இந்த நூலை வாசித்த ஒரு நபர் இந்த சந்தேகத்தை கேட்கிறார்கள். அது எப்படி கடவுள் படைத்தார் என்று நீங்கள் சொல்லலாம்? கடவுள் உலகத்தை படைத்தார், ஒத்துக்கொள்கிறேன். கடவுள் மனிதர்களை படைத்தார், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் மதங்களை கடவுள் படைக்கவில்லை அல்லவா? கடவுள் படைத்தது ஒரு மதம் தானே என்று கேட்கிறார்கள். அப்ப இது ஏன் இந்த கேள்வி வருது என்றால், ஏற்கனவே அந்த நபரிடம் சொல்லியிருந்தேன், இருந்தும் அவர்கள் கேட்கிறார்கள். ஏனென்றால் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளவில்லை புரிதலை. என்ன புரிதல் என்றால், மார்ட்டின் லூத்தர் என்று ஒருவர் சரியாக 500 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு புது தத்துவத்தை திருச்சபைக்குள் போதித்தார். அந்த தத்துவம் ஊடுருவி நம் திருச்சபைக்குள் அநேகரிடம் பரவி இந்த நம்பிக்கை உருவாக்கி இருக்கிறது. அது என்ன நம்பிக்கை என்றால், விடுதலை பயணம் 20 3, 4, 5 என்ற வசனங்களை படிக்க வேண்டும். இதைதான் அவர்கள் கத்தோலிக்க திருச்சபை குறை கூறுவதற்கு பயன்படுத்தும் வசனம். என்ன கத்தோலிக்க திருச்சபைனா சுரூபங்கள். நாம் சுரூபங்கள் வைத்து வழிபடுவதை அவர்கள் சிலை வழிபாடு என்று சொல்வதற்கு இந்த வசனத்தை தான் பயன்படுத்துவார்கள். அதுல என்னன்னா, என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. மேலே விண்வெளியில், கீழே மண் உலகில், பூமிக்கடியே நீர்த்திரள்களில் உள்ள யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம், நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம், ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்து கொள்ள மாட்டேன். சரியா? இந்த வசனத்தை காட்டி என்ன செய்வார்கள் என்றால், கத்தோலிக்கர்களை மிரட்டுவார்கள். நீ கத்தோலிக்கரா இருந்தீன்னா பார், கடவுள் சகித்து கொள்ள மாட்டேன்னு சொல்றார் இல்லையா, அதனால உன்னை தண்டித்து விடுவார், அதனால அதெல்லாம் தப்பிச்சுக்கணுமா, எங்க சபையில் வந்து சேர்ந்து விடு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அங்க சிலை வழிபாடே இல்லை அப்படின்னு வச்சுக்கோ பேச்சுக்கு, அங்க சிலைகளே இல்லை. அப்ப அங்க போய் சேர்ந்தா என்ன தவறு இருக்கிறது? அதுதான் நாம் இந்த நிகழ்ச்சியில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இப்பொழுது நான் வாசித்து காட்டினேன். இந்த ஒரு பேராவை படித்து நீங்கள் புரிந்து கொண்டால் நான் அடுத்து சொல்லியிருப்பதெல்லாம் உங்களுக்கு புரியும். முதல்ல என்னை தவிர வேறு தெய்வங்கள் என்று என்ன சொல்கிறார்? வேறு தெய்வங்கள் அப்படின்னா என்ன? இப்ப படிக்கும்போது அரைகுறையா படிச்சா நமக்கு என்ன தெரியும் என்றால், ஓ, தந்தையாய் கடவுள் இல்லாமல் வேறு தெய்வங்களும் இந்த உலகத்தில் இருக்கின்றன என்பது போன்று தோன்றும். ஆனால் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அவருடைய திட்டத்தை தான் சொல்ல வருகிறார். என்ன சொல்ல வருகிறார்? கடவுள் தன் குடும்பத்தை தேர்ந்தெடுக்க உலகத்தில் பலவிதமான மதங்களை உருவாக்கி, அப்படின்னா பல தெய்வங்கள் இங்கே சொல்றதுங்கிறது பல மதங்களை உருவாக்கி, அதில் ஒரே ஒரு மதம் மட்டும் தன் குடும்பத்திற்காக உள்ள மதம் என்றும், எப்படி ஒரே ஒரு மதம் யாரு? அதை என்னை தவிர, அவர் தன்னையே சொல்கிறார், அது ஒரு மதம். அந்த மதத்தில் உள்ளவர்கள் இந்த குடும்பத்தில் சேர்வதற்கு விருப்பம் தெரிவிப்பவர்கள். இந்த மதத்தில் இந்த கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அல்லது இந்த மதத்தில் இல்லாதவர்கள் என்ன செய்கிறார்கள்? வேறு தெய்வங்களை வழிபடுகிறார்கள். அவங்க இந்த தெய்வத்தை வழிபடவில்லை, இந்த கடவுளை வழிபடவில்லை என்பது இந்த இடத்தில் கடவுள் அந்த இடத்தில் என்ன சொல்கிறார் என்றால், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. அப்படின்னா, நீ என்னை தவிர வேறு தெய்வங்களை வழிபட்டால் நீ என்னுடைய குடும்பத்தில் சேர முடியாது. அது ஆகாதுன்னா உனக்கு சேர முடியாது. சேரலன்னா என்ன ஆகும்? நிலைவாழ்வு கிடைக்காது. நிலைவாழ்வுன்னு என்ன அர்த்தம்னா கடவுளின் பிள்ளை என்ற உறவை பெறுவது. யோவான் 1:12. CCCல 1ஆம் நம்பர் எடுங்க, 460 எடுங்க, அப்படி நிறைய இருக்கு. இதுல என்னன்னா கடவுளுடைய உறவை நாம் பெறுவதுதான் மீட்பு. அப்ப இந்த கடவுளின் உறவு இல்லை, அவர் கொடுக்க மாட்டார்னு சொல்றதுதான் மற்ற தெய்வங்கள், மற்ற மதங்கள். மற்ற மதங்கள் நம்பும் கடவுள் அப்படின்னா இந்த இடத்துல எல்லாரும் என்ன நினைப்பாங்க? பொதுவா மார்ட்டின் லூத்தர் மூலமாக இந்த உலகம் கற்றுக்கொண்டது என்ன என்றால், பல தெய்வங்கள் இருக்கு, அதுல ஒன்னே ஒண்ணுதான் உண்மை தெய்வம். பாருங்க, அவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, நாங்க கும்பிடுறதே உண்மையான தெய்வம், நம்பிக்கையினால் நீதிமான் பிழைப்பான்னா இந்த உண்மையான தெய்வமாக இருக்கக்கூடிய இயேசுவை நீ நம்பு, நீ பிழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப பல போலி தெய்வங்கள் இருக்கின்றன அப்படின்னு நம்மளை அறியாமலே நாம் நம்பி விடுவோம். அது போன்று நம்புவதால் தான் இந்த நபர் அவர்களுக்கு இந்த சந்தேகம் எழுந்துள்ளது. எந்த சந்தேகம்? வேறு கடவுளை, அதாவது வேறு மதத்தை கடவுள் படைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. அப்ப வேறு கடவுளை யார் படைத்தா அப்படின்னா இங்க மனிதர்கள் படைக்கிறார்கள் என்று சொல்லுவது போல் இருக்கிறது. அடுத்த வசனத்தை பார்த்தீர்கள் என்றால், மேலே விண் உலகத்திலும் கீழே மண் உலகிலும் பூமிக்கடியே நீர் திரளில் உள்ள யாதொன்றின் சிலையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம். அப்ப இந்த சிலையை ஓவியத்தை உருவாக்குவது மனிதன் அப்படிங்கிறது போன்ற தோன்றுகிறது அல்லவா? அந்த உருவாக்க வேண்டாம். அந்த 5ல நீ அவைகளை வழிபடவோ அவற்றுக்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏன் சொல்றாரு? அவைகளை வழிபடவோ அவற்றுக்கு பணிவிடை செய்யவோ வேண்டாம்னா என்ன அர்த்தம்? நீ அவைகளை வழிபட்டாலோ அவற்றுக்கு பணிவிடை செய்தாலோ நீ என்னிடம் அந்த உறவை கேட்கவில்லை என்ற நிலைப்பாடு வந்துவிடும். அதனால் நீ அதை செய்ய வேண்டாம். அடுத்து என்ன சொல்றாரு? ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்து கொள்ள மாட்டேன். என்ன சகித்து கொள்ள மாட்டேன்? அப்ப இன்னைக்கு அடிச்சு போட்டுவாரா? என்ன செய்வார்? இதுதான் காட்டி மிரட்டுறாங்க. சகித்து கொள்ள மாட்டேன்னா அதை நீ இதெல்லாம் செய்து வேறு தெய்வங்களை நாடுறது மூலமாக எனக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு அங்கே வந்தால் நான் உனக்கு உறவு தர இயலாது. சகித்து கொண்டு உறவு தருவதற்கு என்னால் அங்கே இயலாது, அதான் அங்கே சகித்து கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார். இதுதான் இப்ப நம்ம சொன்ன வழக்கம் வந்து கத்தோலிக்க நம்பிக்கையில் நாம் இப்படிதான் பார்க்க வேண்டும். அப்ப இந்த இடத்துல பிரச்சனை எங்க வருதுன்னா, இந்த மதங்களை உருவாக்கியது கடவுளா? மற்ற மதங்களை குறிப்பா இந்த பிரிவினை சகோதரர்கள்னு சொல்றோம் இல்லையா, மற்ற கிறிஸ்தவ சபைகள், மற்ற மதங்கள், இதெல்லாம் வேற கோட்பாடுகள் வைத்துக் கொண்டு வருகின்றன. அது கடவுளுடைய அனுமதியினால் கடவுளால் உருவாக்கப்பட்டவையா அல்லது கடவுள் கையாலாகாதவர், அவரால் எதையுமே கண்ட்ரோல்லாம் செய்ய முடியாது, ஆனால் மனிதன் தான் இதை உருவாக்கினான் அல்லது சாத்தான் உருவாக்கினான் என்றெல்லாம் நாம் சொன்னால் அது சரியா? கடவுள் அவரின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அவரால் தான் எல்லாம் உண்டாயின. 6 லட்சணங்கள் பார்க்கிறோம் அல்லவா? அனைத்திற்கும் மூல காரணமாக இருப்பவர் கடவுள். இப்ப அனைத்திற்கும் அப்படிங்கிறதுல அனைத்து மதங்களுக்கும் தான் மூல காரணமாக இருப்பவர் ஒரே கடவுள். ஒரு கடவுள் தான் இருக்கார், பல கடவுள் இல்ல. இப்ப நீங்க வந்து கேட்ட கேள்வியில என்ன வருதுன்னா, ஏதோ பல கடவுள் இருக்கிற மாதிரி இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, மனிதர்கள் உருவாக்கினார்கள் என்று சொன்னீர்கள் என்றால் மனிதர்கள் கடவுளோட சக்தி வாய்ந்தவர்கள் என்பது போன்று ஆகிவிடும் தேவதூஷணம். மனிதர்கள் கடவுளை மீறி ஒரு மதத்தை உருவாக்க முடியாது. அதான் பாபேல் கோபுரம் பார்க்கிறோம். அவரை மீறி ஒரு கோபுரத்தை கட்டிட்டு அவர்கிட்ட போக முடியாது, அவர் வந்து கலைச்சு விட்டுருவார். அதான் எல்லாம் வல்ல கடவுள். அது ஒரு மாடல் தான், உருவகம். ஒரு கட்டடத்தை கட்டிட்டு போறது எப்படி வந்து ஒரு பாஷையை மாத்தினாலே அந்த கட்டடம் கட்டுவது நின்று விடுமோ, அது போன்று கடவுள் நினைத்தால் எந்த கடவுள் வழிபாடையும் அவர் நிறுத்திவிட முடியும். ஆனால் அவையெல்லாம் நிறுத்தப்படாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் ஏன் கடவுள் அதையெல்லாம் அழிக்கவில்லை? இதுதான் உண்மையான வழினா, அப்ப தவறான வழியெல்லாம் அவர் அழித்து விட வேண்டும் அல்லவா? ஏன் அழிக்கவில்லை? அதையும் யோசிச்சு பார்க்கணும். கடவுள் அனுமதிக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு 2 தெசலோனிக்கேயர் 2:11 பார்த்தீங்கன்னா சொல்றார், பொய்யானதை அவர்கள் நம்பும் வண்ணம் கடவுள் அவர்களை வஞ்சக ஆற்றலுக்கு உட்படுத்தினார் என்று இருக்கிறது. இப்ப வஞ்சக ஆற்றல் என்னன்னா, வேறு ஒரு நம்பிக்கைக்கு மனிதனுக்கு தெரியாமலேயே அவனை உட்படுத்துவது. உதாரணத்திற்கு கலாத்தியர் 1:6-12, 6-12 வாசிச்சு பார்க்கும் பொழுது அதில் என்ன வருது என்றால், இவ்வளவு குறுகிய காலத்தில் வேறொரு நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களே, சிலர் உங்கள் மனதை குழப்பி கிறிஸ்துவின் நற்செய்தியை திரித்து கூற விரும்புகின்றனர் அப்படின்னு சொல்கிறார் அல்லவா? பாருங்க, வேறொரு நற்செய்தி, இவ்வளவு குறுகிய காலத்தில் வேறொரு நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள். இந்த வேறு நற்செய்தி என்பதுதான் வேறு மதங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி அப்படின்னு என்ன? கடவுளின் குடும்பத்தில் சேர மனிதனுக்கு நான் வாய்ப்பு தருகிறேன், நீ வேணும்னா கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்னு ஒரு செய்தி எடுத்துட்டு வருகிறார் இயேசு. அந்த செய்திதான் கிறிஸ்துவின் நற்செய்தி. மற்ற எல்லா செய்திகளும் என்ன சொல்கிறன என்றால், கடவுளின் குடும்பத்தில் நாம் சேர முடியாது, எனவே அதை கேட்காதே, அது நம்ம கோட்பாடில் இல்லை. இப்படித்தான் எல்லா மதங்களும் மற்ற நம்பிக்கைகளும் நமக்கு சொல்கின்றன. அதனால் வேறொரு மதம் என்றால் நீங்கள் ஏதோ வேறு மனிதன் உருவாக்கியது, வேறு கடவுள் இருப்பது என்று நாம் பார்க்க கூடாது. வேறொரு மதம் என்றால் இந்த வேறொரு செய்தி, இது நம் மனதை குழப்பி, உங்கள் மனதை குழப்பி அப்படிங்கிறத கவனிக்கணும். அதை நம்மளை குழப்பிவிடும். உதாரணத்திற்கு இந்து மதத்தில் பார்த்தால் வாழ விரும்புவது முட்டாள்தனம் என்று சொல்கிறது. எப்படி நமக்கு புரியாது. எல்லாரும் வந்து வாழ வேணும் வாழ வேணும், நீடூடி காலம் வாழ வேண்டும், ஆயுஷ்மான் பவ இப்படிலாம் சொல்லி வாழ்த்துற இந்த உலகத்துல வாழ்வது ஒரு பிணி என்று சொல்லப்படுகிறது. அப்ப அது படிக்கிறவங்களுக்கு மனது குழம்பி போய் என்னமோ சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு, ஆமா ஆமா போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினால நான் இப்ப வந்து கஷ்டப்படுறேன், அந்த கஷ்டத்துல இருந்து விடுபடணும்னா நான் வந்து வாழக்கூடாது, செத்து போகணும் அப்படின்லாம் குழம்பி போய் விடுகிறோம். அதுபோல் இஸ்லாமிய மதத்தில் போனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நல்ல நல்ல வாழ்வு வாழ வேண்டும், கடவுளின் பெயர், அவங்க வேறு பேர் வச்சிருக்கலாம், அல்லாஹ் அவர்கள் என்றெல்லாம் சொல்லலாம், ஆனால் கடவுள் தான், அந்த ஒரே இருக்கின்ற ஒரே கடவுளுக்கு தான் எதுவாக இருந்தாலும் போய் சேரும். அந்த கடவுள் என்ன செய்கிறார் என்றால், நீ நல்லபடியாக வாழ்ந்தா உனக்கு நான் மோட்சம் தருகிறேன். மோட்சத்துல அதாவது ஜன்னத்துன்னு சொல்லுவாங்க, அங்க வந்து அரண்மனை இருக்கும், பெண்கள் நிறைய ஆயிரக்கணக்கான பெண்கள், 5000 10,000லாம் இருக்கும், பழங்கள் இருக்கும், வண்ணங்கள் இருக்கும், அப்படி இப்படின்னு ஆயிரம் அதை வர்ணிக்கிறார்கள் அந்த அரண்மனை எப்படி இருக்கும்ட்டு. சரியா? அப்ப நம்முடைய இலக்கு இது போன்ற ஒரு அரண்மனையை அடைவதா, இது போன்று பெண்களை அடைவதா என்று ஒரு குழப்பம். எது பெற்றது? இந்த அரண்மனை பெற்றா இல்ல கடவுளின் உறவை பெறுவது பெற்றா? கடவுளின் உறவை பெற்றுவிட்டால் அதை கடவுளாக நான் மாறிவிடுகிறேன் என்ற பொருள். அந்த கடவுளாக நான் மாறிவிட்டால் என்னால் இது மாதிரி அரண்மனை என்னாலேயே படைத்துக் கொள்ள முடியும். இன்னொருத்தர் படைத்து எனக்கு சன்மானமாக கொடுக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. எங்க இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த நற்செய்தியில் இதை போதிச்சுட்டு இருக்கும்போது அவங்க இதெல்லாம் கொண்டு வராங்க. அவங்க அதேதான் மார்ட்டின் லூத்தர் போன்ற மற்ற கிறிஸ்தவ சபைகளும் இந்த இஸ்லாமில் கூறப்பட்டிருக்கும், இஸ்லாத்தில் அப்படின்னு சொல்வார்கள், அதில் கூறப்பட்டிருக்கும் மோட்சம் போன்ற ஒரு நிலைப்பாட்டை தான் இந்த கிறிஸ்தவ சபைகளும் கூறுகின்றன. அப்ப நாம் அந்த கிறிஸ்தவ சபைக்குள் சேர்ந்தோம் என்றால் நாம் என்ன சொல்கிறோம்? எனக்கு இது மாதிரி மோட்சம் இருந்தால் போதும், உங்க உறவு வேண்டாம். இஸ்லாத்தில் சேர்ந்தால் நாம் என்ன சொல்கிறோம்? எனக்கு இது மாதிரி அரண்மனை இருந்தால் போதும், உங்கள் உறவு வேண்டாம். இந்து மதத்தில் சேர்ந்தால் நாம் என்ன சொல்கிறோம்? எனக்கு வாழவே பிடிக்கலாண்டவரே, உங்க உறவை விட்டுருங்க, உங்க உறவு கொடுத்தீங்கன்னா நான் வாழ்ந்துட்டே இருக்க மாதிரி ஆகும், அதனால எனக்கு வாழ்வே வேண்டாம், எனக்கு கொண்டு போய் நெருப்புல போட்டுருங்க. ஜோதி இதுல என்றும் அணையா நெருப்புன்னு நம்ம விவிலியத்தில் கூறப்பட்டிருக்கும். அவங்க நற்செய்தி நூல்களில், அவர்களுடைய புனித நூல்களில் ஜோதி என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆக நெருப்பு நெருப்பு தான். அதுபோன்று பௌத்த மதம் என்று ஒன்று இருக்கிறது. அதுவும் என்ன சொல்கிறது? நல்லதை சிந்திச்சு நல்லதை செய்து வந்தால்தான் நீ இனி பெறவா நிலை, அதாவது ஆன்மச்சாவு நிலையை நீ பெற முடியும் அது சொல்கிறது. இது அத்தனையும் உருவாக்கியது யார்? எந்த கடவுள் என்றால் இருக்கின்ற ஒரே ஒரு கடவுள் தான் உருவாக்க முடியும். வெவ்வேறு இது வெவ்வேறு பேர், ஒரே கடவுளுக்கு வெவ்வேறு பேர் கொடுத்திருக்கிறது. அந்த ஒரே கடவுளிடம் இந்த நான்கைந்து விதமான கோரிக்கைகளை மனிதர்கள் வைக்கிறார்கள், நாலைந்து பிரிவாக சேர்ந்து. அவ்வளவுதான். எந்த பிரிவை சேர்ந்தவர்கள் எந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதான் சொல்றார், கேளுங்கள் கொடுக்கப்படும், எதை கேட்கிறீங்களோ அதுதான் நான் கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப இந்த எத்தனை விதமான மதங்கள் உலகத்தில் தோன்றியிருந்தாலும் அந்த மதங்கள் எல்லாம் யார் உருவாக்கியது என்றால் கடவுள். அப்ப இந்த கடவுள் எதுக்காக உருவாக்கினார் அப்படின்னு வரும்போதுதான் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த முதல் பேராவை படிக்கலாம், இல்லை கேள்வி முழுவதும் வேண்டுமானால் படிக்கலாம். இந்த திட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளையும் எல்லாத்தையும் உருவாக்கினார்னா கடவுள் தன் குடும்பத்தை தேர்ந்தெடுக்க உலகத்தில் பலவிதமான மதங்களை உருவாக்கி அதில் ஒரே ஒரு மதம் மட்டும் தன் குடும்பத்திற்காக உள்ள மதம் என்றும். அப்படின்னு என்ன, அந்த ஒரு மதத்துல சேர்றவங்களாம் அவர் குடும்பத்தில் சேர விரும்புகிறவர்கள் என்றும், மற்ற மதத்தில் சேர்றவங்களா? மற்ற மதங்கள்லாம் மனிதர்களுடைய வெவ்வேறு விதமான விருப்பங்களை, இப்ப சொன்னல, இஸ்லாம் மதத்துடைய விருப்பம், இந்து மதத்துடைய விருப்பம், புத்த மதத்துடைய விருப்பம், அப்ப சீக்கிய மதத்துடைய விருப்பம், இப்படி நிறைய மதங்களும் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கிறது இல்லையா? அந்த விருப்பம் அதை வந்து மோட்சமாக தருகிறார். தங்களுடைய விருப்பங்களை வெளிப்படுத்தும் மதங்களாக இருக்க செய்தார். அவங்கவுங்களுக்கு இப்போ இது எனக்கு உறவு பிடிக்கல, எனக்கு வந்து மோட்சம் தான் பிடிக்குதா, நீங்க இஸ்லாத்துல சேர்ந்துங்க. எனக்கு வாழவே பிடிக்கலையா, இந்து மதத்தை சேர்ந்துங்க. உனக்கு வந்து என் பேர்லாம் பிடிச்சிருக்கு, ஆனா என் உறவு பிடிக்கலையா, மற்ற கிறிஸ்தவ சபையில சேர்ந்துங்க அப்படின்னு சொல்லி கடவுள் என்ன செய்கிறார் என்றால், பல மதங்களை அவர்தான் உருவாக்க வேண்டும். இன்னொருத்தர் உருவாக்கிவிட்டால் இவரை விட, இயேசுவை விட அந்த இன்னொரு கடவுள் வலிமை மிக்கவர் என்று சொல்வதாக ஒரு தேவதூஷணமாக மாறிவிடும். ஆனால் அனைத்துமே கடவுளால் தான் உண்டாயின. 6 லட்சணம் இருக்கிறது, 6வது லட்சணம் அது உண்மை என்றால், ஒவ்வொரு மதமும் யாரால் நாம் விசுவசிக்கும் அந்த நாம் நம்பும் அந்த தந்தை ஆகிய கடவுள் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த கடவுள் மூவர் கடவுளாக இருந்து உருவாக்கியதுதான் இந்த மதங்கள். இவர்கள் அனுமதிக்கலைன்னா அந்த மதம்லாம் உருவாகவே முடியாது. அதை நீங்கள் நம்ப வேண்டும். ஏன் அப்ப ஒரே கடவுள் இத்தனை மதத்தை உருவாக்குறான்னா, மனிதர்களை அவரவர்கள் விருப்பத்தின்படி பிரிக்கிறார். பிரித்தவர்களை நிறுத்தி, குறிப்பாக பிரித்தவர்களில் 2 பிரிவு இயேசுவின் பேரில் பிரிகிறார்கள். அந்த 2 பிரிவையும் நிறுத்தி, மற்றவங்க வேணாண்டாங்களே, அதனால அவங்கள பிரித்து அவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்கணும் கூட தேவையில்லை. அதை சொல்லி நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாம் வந்து கல்லறையிலிருந்து எழுப்பினார்னு வரும் அல்லவா, அந்த இடம் வந்து என்னன்னா, எனக்கு வாழ்வே வேணான்னு சொல்றவங்களை எழுப்பி தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற தேவை கூட கிடையாது. ஆனால் இந்த இருவிதமான பிரிவு, எங்க இயேசுவின் பேர்ல இருக்கக்கூடிய இரு விதமான பிரிவு, ஒன்று வந்து உறவு கேட்கும் பிரிவு, மற்றொன்று உறவு வேண்டாம் என்று சொல்லும் பிரிவு. அந்த நூல்ல அந்த படத்தை பார்த்தால் கூட அதுல வந்து 2 இயேசுவின் படம் இருக்கும். அந்த 2 இயேசுவின் படத்துல ஒருத்தர் வந்து கடவுள் தத்தெடுக்க மாட்டார் என்று ஒரு பிரிவு சொல்வதை உருவகப்படுத்தி சொல்லும் பொழுது, இன்னொரு இயேசு என்ன சொல்றார், இவனே எதிர் கிறிஸ்து, எதிர் கிறிஸ்து, எதிர் கிறிஸ்துன்னு சொல்றோம் இல்லையா, அது என்னது? இயேசுக்கு எதிரான போதனை. இயேசு சொன்ன கருத்திற்கு எதிர்கருத்தை சொல்கிறவர்கள் எதிர் கிறிஸ்துக்கள். அப்ப யாரெல்லாம் குடும்பம் இல்லைன்னு சொல்லி கடவுள் இயேசுவின் பேரை பயன்படுத்துகிறார்களோ அவர்களாம் இயேசுவின் கருத்துக்கு எதிராக போதிப்பவர்கள். ஆனால் விதவிதமான விருப்பங்களை வெளிப்படுத்தும் மதங்களாக இருக்க செய்தார். இந்த சூழலில் யாரெல்லாம் தன் குடும்பத்தில் சேர்வதற்குரிய மதத்தை தேர்ந்தெடுத்து அந்த நம்பிக்கையை நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் தன் குடும்பத்தில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். ஆனால் பல விதமான மதங்களை கடவுள்தான் படைத்தார் என்பதில் உறுதியாக இருந்து மீட்பை பெற பாடுபடுங்கள்.